ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான ஒரு சிப்ஸு செய்யலான்னே சொல்லலாம். அது எதுலன்னு பார்த்தீங்கன்னா வாழைப்பூவில் தாங்க. மொறு மொறு நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக வந்திருக்குன்னு சொல்லலாங்க. அதாவது இந்த வாழைப்பூவில் நம்ம வந்து முட்டை சேர்த்து செய்ய போகிறோம். அதனால டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குதுன்னே சொல்லலாம். சிக்கன் 65 விட இது சூப்பராக இருக்குன்னே சொல்லலாம் இந்த சிப்ஸு. அதே ஸ்டைலில் நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன் பாருங்கள் வாழைப்பூவில். இப்போ வந்து என்ன எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து வாழைப்பூ வந்து ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அந்த நார்ஸ், அதாவது அந்த உள்ளே இருக்கிற அந்த தொக்கு ஒன்று இருக்கும், ப்ளஸ் வந்து நீட்டாக ஒரு நார் ஒன்று இருக்கும், அதையும் நம்ம எடுத்துடலாம். ஏன் எடுக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும், ப்ளஸ் சீக்கிரமாக டைஜஷன் ஆகாது குழந்தைங்க சாப்பிடும்போது, ப்ளஸ் வந்து பெரியவங்க சாப்பிடும்போது. ப்ளஸ் வந்து இந்த வாழைப்பூவில் வந்து எக்கச்சக்க பெனிஃபிட் இருக்குன்னே சொல்லலாம். அதான் என்னென்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து பார்த்திங்கன்னா யூரின் இன்ஃபெக்ஷன்லேருந்து சரி பண்ணக்கூடியது இந்த வாழைப்பூ அண்டு வாழைத்தண்டு. இந்த மாதிரி நிறைய சொல்லிகிட்டே போகலாம் இந்த வாழைப்பூவில். இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, வாழைப்பூவை பொறுத்த வரைக்கும் நம்ம யூரின் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வரும் இல்லைங்களா? அதாவது மார்னிங் ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா 2 டைம்ஸ் போகிறது. ப்ளஸ் நார்மலாகவே யூரின் வந்து வரவே வராது. நீங்கள் என்ன தான் தண்ணி குடித்தாலும் பாடியில் வந்து எவாப்ரேட் ஆயிருங்க. அதாவது வியர்வை மூலமாக போகுமே தவிர யூரின் நமக்கு வந்து கரெக்டாக போகாது. அப்படி ஒன்றும் இல்லைங்க, சிம்பிளாக சொல்லணும்னா யூரின் பிரச்சனை இப்போ சரி செய்யக்கூடியதாக உள்ளதுன்னே சொல்லலாம். பெண்களுக்கு கர்ப்பப்பை பிரச்சனை வந்து சரி செய்யுதுன்னே சொல்லலாம். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளும் சரி செய்யுதுன்னு சொல்லலாம். ஆண்களுக்கும் அதே மாதிரி தாங்க. கிட்டத்தட்ட ஸ்டோன் பிரச்சனைலேருந்து விடுபடலாம். ப்ளஸ் சிப்ஸுக்கு நம்ம சாப்பிடணும்னு தோணும் போது நம்ம இந்த மாதிரி சிப்ஸு செஞ்சு ட்ரை பண்ணி பார்க்கலாம், சூப்பராக இருக்குது. அதுக்கு என்னென்ன மசாலாஸ்ன்றதை பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டு விழுது வந்து 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து கார்ன்ஃப்ளவர் வந்து ஒரு 4 ஸ்பூன் எடுத்துக்கலாங்க. நெக்ஸ்ட்டு சில்லி மசாலா, அதாவது காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நெக்ஸ்ட்டு சால்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு 65 மசாலா வந்து ஒரு 10 கிராம்ஸ் எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி வந்து கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா முட்டை வந்து 2 உடச்சி சேர்த்துக்கலாங்க. அதாவது நாட்டுக்கோழி முட்டைனா இன்னும் பெஸ்ட்டுன்னு சொல்லலாங்க. நான் வந்து கடையில் வாங்குகிற விற்கிற முட்டையை தான் வாங்கி நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். இப்போ வந்து நம்ம முட்டை ஏன் எதுக்கு சேர்த்துறோம்னு பார்த்தீங்கன்னா அந்த டேஸ்ட்டை கொடுக்கும். ப்ளஸ் வந்து வாழைப்பூவுக்கு வந்து கசுறு தன்மை வந்து அதிகங்க. அந்த கசுறு வந்து நமக்கு தெரியாமல் இருக்க நம்ம இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். அதாவது நம்ம பொரியல், வாழைப்பூ பொரியல் செய்கிறதுக்கெலாம் லேட் ஆகும். பட் குயிக்காக செய்கிறதுக்கு இந்த மாதிரி செய்யும்போது சூப்பரான டேஸ்ட்டில் சீக்கிரமாக செய்யலாம். ப்ளஸ் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து கசப்பு தெரியாதுங்க. அதனால் நார்மலாகவே சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம வந்து இந்த ஆனியன் சிப்ஸ் அப்படின்னு சொல்லி கூட நம்ம ஏமாற்றி கொடுத்துடலாம் குழந்தைங்கள பொறுத்த வரைக்கும். இப்போ வந்து ஒரு சில குழந்தைங்க கண்டுபிடிச்சிருவாங்க. பட் இருந்தாலும் பரவாயில்ல, அது சாப்பிடும்போது அந்த டேஸ்ட் வந்து தெரிய தெரியாதுங்க வாழைப்பூன்ட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதெல்லாம் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் தண்ணியே சேர்த்தலைங்க. அதாவது எக்லேயே நம்ம வந்து இந்த மசாலாஸ் எல்லாம் கரைச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாழைப்பூ அந்த நார் ப்ளஸ் அந்த தொட்டு ஒன்று இருக்குது இல்லைங்களா, அதையும் எடுத்துகிட்டு நம்ம வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து நம்ம ஃபுல்லாக, அதாவது செட் செட்டாக வேணாலும் நம்ம டிப் பண்ணிக்கலாம் அந்த மசாலாவில். நான் வந்து மொத்தமாக எடுத்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு என்ன பண்ணுறோம்னா பிசைஞ்சுக்கலாங்க. அதாவது இந்த மசாலாவுஸ் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாழைப்பூவும் நல்லா மசாலா வந்து இறங்கணுங்க. அந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அதாவது இந்த மொறு மொறுன்னு வருங்க இந்த சிப்ஸு. அதாவது 1 மினிட்ஸ்லேயே நமக்கு வெந்து சீக்கிரமாக வந்துடுங்க ஆயிலில் பொரிச்சதுமே. இந்த மாதிரி ஆரோக்கியமான சிப்ஸை வந்து நம்ம என்ன பண்ணுறோம் பார்த்திங்கன்னா, இதில் ஒரே ஒரு இன்க்ரீடியன்ட் வந்து சேர்த்துறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் கொத்தமல்லி தழைங்க. அதாவது ஏன் ஃப்ரெஷ் கொத்தமல்லி தழை சேர்த்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாழைப்பூவும் ப்ளஸ் வந்து இந்த எக்ஸு ப்ளஸ் வந்து இந்த கொத்தமல்லி தழை மூணு தாங்க செம்ம டேஸ்ட்டுன்னே சொல்லலாம். இதுக்கு வந்து இன்னும் ஹை லெவலில் தூக்கி கொடுக்கவும் சொல்லலாங்க. இப்போ கொத்தமல்லி சொல்லவே தேவையில்லைங்க. நம்ம ஹார்ட்டில் இருக்கிற பிளட் ப்ரெஷரை வந்து சரி பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னே சொல்லலாம். அதனால நம்ம ரெகுலராக எந்த சமையலை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து கொத்தமல்லியை வந்து தண்டோடு சேர்த்து சாப்பிடும்போது இன்னும் நம்மளுக்கு நல்லதுன்னே சொல்லலாம். ஆரோக்கியம் கூட இருக்குன்னே சொல்லலாம். இப்போ வந்து நம்ம வந்து அது பிசைந்து ஒரு 10 மினிட்ஸ் ஊற விட்டாச்சுங்க. கிட்டத்தட்ட 10 மினிட்ஸ் தாங்க ஊற விட்டு நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். இப்போ வந்து நம்ம வானலில் ஆயில் வந்து ஹீட் பண்ணிக்கலாங்க. ஹீட் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, அந்த சிப்ஸு நல்லா எண்ணெய் காய்ச்சது என்ன பண்ணுறோன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வாழைப்பூ இருக்குங்களா, இன்றைக்கி ஒன்று ஒன்றா கூட சேர்த்துக்கலாம். ஒன்று ஒன்றா சேர்த்தும் போது நமக்கு டைமிங் ஆகும், டைமிங் இழுக்கும். அதனால் நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மொத்தமாக வாரி நம்ம விட்டுக்கலாம். அதாவது ஆயிலுக்கு தகுந்த அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். அதாவது ஒன் மினிட்ஸ்லேயே நமக்கு வெந்து வந்துருங்க. கொஞ்சம் கொஞ்சம் திரும்பி பார்க்கறதுக்குள்ளேயே தீய ஆரம்பிச்சிடும். அதனால அந்த மாதிரி பண்ணாதீங்க. நம்ம கரெக்டான கான்சன்ட்ரேஷனில் 1 மினிட் 1 மினிட் திருப்பி போட்டு நம்ம எடுத்துக்கலாங்க. அதாவது சூப்பரான கிறிஸ்பியான நமக்கு வாழைப்பூ சிப்ஸ் வந்து தயாராகிடுச்சுன்னே சொல்லலாங்க. நம்ம இந்த வாழைப்பூ கிறிஸ்பியாக வரதுக்கு என்ன பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, அதை தாங்க எக்ஸு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளவர், இது ரெண்டு தாங்க இம்பார்ட்டன்ட் சொல்லலாம். அப்படியே வீடே கம கமன்னு அப்படியே வாசனையாக வருங்க இந்த சிப்ஸ் செய்யும்போது. இப்போ வந்து நம்ம ஒரு இது எடுத்தாச்சுங்க. நெக்ஸ்ட்டு இன்னும் கொஞ்சம் இருக்கிறத நம்ம சேர்த்து பொரித்து எடுத்துக்கலாம். தாராளமாக சின்ன குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்லாங்க இந்த வாழைப்பூ சிப்ஸு. இது வந்து பெண்கள் வந்து குயிக்காக செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ், ஈவினிங் ஸ்நாக்ஸ், மார்னிங் ஸ்நாக்ஸ்னே சொல்லலாம். நல்லா மொறு மொறு சூப்பராக வெந்து வந்திருக்கு பாருங்கள். சாப்பிடும்போது ஒன்று எடுத்து சாப்பிட்டோம்னா இன்னொன்று எடுத்து சாப்பிட்ணும் அப்படின்னு தோணும் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கும் இந்த டேஸ்ட்டு. வேறு லெவலில் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த சேனல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உடனுக்குடன்.